ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கமெண்ட்ஸில் வந்த கொஸ்டின் தான் நம்ம இப்போ நான் ஆன்சர் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு வந்து கண்டிப்பாக தலைக்கு குளிக்கணுமா, வீடு வாசல் துடைக்கணுமா, விளக்கு பூஜை பொருட்கள் எல்லாம் சுத்தம் செய்யணுமா, விரதத்தை வந்து எப்போ நிறைவு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் இருக்குது. அதனால் யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய Thilaksmani YouTube channel first time பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதிகமாக கேட்ட கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி விரதத்தில் வந்து சூரசம்ஹாரம் முருகப்பெருமான் வந்து சூரனை வதம் செய்த பின்பு வந்து கண்டிப்பாக தலைக்கு குளிக்கணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாங்க, கண்டிப்பாக தலைக்கு குளிக்கணும். தலைக்கு குளிக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் பெருமான் வந்து சூரனை வதம் செய்கிறார்ல, அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம தலைக்கு குளிக்கணும். முருகப்பெருமானுக்கும் பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் தலைக்கு குளிக்கணும். சூரசம்ஹாரம் வந்து நடக்கிறது வந்து எனக்கு வந்து தெரியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து டிவியில் வந்து லைவ் போடுவாங்க, அதை பாருங்கள். அதை பார்த்து எப்போ முடியுதோ நீங்கள் அந்த நேரம் வந்து கண்டிப்பாக தலைக்கு குளிச்சிருங்க. ஒரு சிலவங்க வந்து சூரசம்ஹாரம் பார்க்குறதுக்கு வந்து திருச்செந்தூரில் வந்து நேரில் வந்து போவீங்க. நேரில் போயிட்டு சூரசம்ஹாரம் பார்க்குறவங்க வந்து முடிஞ்சால் வந்து திருச்செந்தூர் கடற்கரையில் வந்து குளிங்க, அது வந்து ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா, வீடு துடைக்கணுமா, சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு வந்து வீடு துடைக்கணுமான்னு கேட்குறீங்க. ஆமாங்க, வீடு துடைக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து வீடு துடைக்க பாருங்கள். அப்படி எனக்கு வீடு துடைக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து பூஜை அறையை மட்டும் கண்டிப்பாக வந்து சுத்தம் செய்யுங்க, அதுவே போதுமானது. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் உள்ள பூஜை பொருட்களை எல்லாமே வந்து சுத்தம் செய்யணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கு வந்து அவசியமே இல்லை. ஏன்னா வந்து நீங்கள் வந்து காலையிலேயே வந்து விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுருப்பீங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து சுத்தம் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து மாலையிலேயும் வந்து அதே குத்து விளக்கில் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடும் செய்யுங்கள். நீங்கள் வந்து பூ அலங்காரம் மட்டும் வந்து புதுசாக போட்டு விடுங்க. வாசனை மிகுந்த பூக்கள் வந்து புது பூ வந்து நீங்கள் வந்து போட்டு வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை பொருள்லாம் கழுவுறதுக்கு வந்து நமக்கு வந்து நேரம் இருக்காது, அதனால தான். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, சிலை வேல் இருக்கிறவங்க கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாங்க, கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுங்க. எதுக்குன்னா, முருகப்பெருமான் வந்து ரொம்ப உக்கிரமாக கோபத்தோட தான் வந்து வதம் செஞ்சுருப்பாங்க. அதனால வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து குளிர வைக்கணும்ல, அதனால் வந்து கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுங்கள். சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம்னு சொல்லிட்டு என்ன அபிஷேகம் பண்ண முடியுமோ கண்டிப்பாக அந்த அபிஷேகம் பண்ணுங்கள். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுவாங்க. எதுக்குன்னா மனம் குளிர வைக்கிறதுக்காக வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. நீங்களும் முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுறதுக்கு பாருங்கள், ரொம்பவே நல்லது. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, சூரசம்ஹாரம் முடிந்து வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக 6 நைவேத்தியம் வைத்து வந்து வழிபாடு செய்யணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாங்க, 6 நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்வது வந்து ரொம்பவே நல்லது. என்ன சாதம் வைக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம், புளி சாதம்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து என்ன சாப்பாடு வைக்க முடியுமோ வந்து வைத்து வந்து வழிபாடு செய்யலாம்.
இல்லைங்க, எனக்கு 6 நெய்வேத்தியம் வைத்து வழிபட முடிகிறதுக்கு வந்து நேரம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து தயிர் சாதம் வைங்கள். தயிர் சாதம் வைத்து வழிபடுவது வந்து ரொம்பவே நல்லது. அதனால் கண்டிப்பாக வந்து தயிர் சாதமாவது வைத்து வந்து வழிபடுறதுக்கு பாருங்கள். அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மிளகு விரதம் இருக்கிறேன், கோயிலில் வந்து சூரசம்ஹாரம் முடிந்த பின் வந்து பிரசாதம் கொடுப்பாங்க, நான் அதை வாங்கி சாப்பிடலாமான்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடலாம். கொஞ்சமாக பிரசாதம் வந்து சாப்பிட்டுடுங்க. ஆனால் வந்து முழு விரதத்தை முடிக்கிறது வந்து 7ஆம் நாள் வந்து விரதத்தை முடிங்க. ஏன்னா வந்து கந்தசஷ்டி விரதத்தில் வந்து முழுமை பெற நாளே வந்து 7வது நாள் தான். ஆனால் வந்து இந்த 6 நாள் தான் விரத நாட்கள். 7வது நாள் வந்து நிறைவு நாள் தான் திருக்கல்யாண சாப்பாடு வந்து முருகப்பெருமானுக்கு வைத்து வந்து வழிபாடு செய்து வந்து அன்னைக்கு தான் வந்து கந்தசஷ்டி விரதத்தை வந்து முடிப்பாங்க. அடுத்த கேள்வி என்னன்னா, சூரசம்ஹாரத்தை வந்து கண்டிப்பாக வந்து நேரில் போய் தான் பார்க்கணுமான்னு கேட்குறீங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா வந்து கூட்ட நெரிசல் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து நேரில் வந்து பார்க்குறத விட வந்து தொலைக்காட்சியில் பார்த்தா வந்து உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும். அதனால் வந்து முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் வந்து வீட்டிலேயே இருந்து வந்து பாருங்கள். நீங்கள் நேரில் பார்த்தாலும் தொலைக்காட்சியில் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரே பலன் தான் கிடைக்க போகுது. அதனால் வந்து கண்டிப்பாக நேரில் வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் வந்து நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாமே நான் வந்து பதில் கொடுத்துட்டேன். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.